பார்க்க போகிறோம்னா கிரகணம். கிரகணம் அப்போது தேவதைகளை வசியம் பண்ணலாமா? ஏன்னா அனைத்து யூடியூப் சேனலிலும் சரி, அனைத்து சிஷ்யர்களும் சரி, மந்திரவாதிகள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சரி, கிரகணத்தில் பூஜை பண்ணுங்க, நம்மளுக்கு தேவதை வசியமாகும், எல்லா வேலையும் வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சேனலில் போடுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. கிரகணத்தில் நம்ம பூஜை பண்ணவே கூடாது. கிரகணத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, தேவதையை கட்டு கட்டுற பூஜை பண்ணலாம். ஒரு மந்திரவாதி கிட்ட இருந்து அந்த தேவதையை நம்ம கட்டு கட்டி நம்ம இசுக்க பயன்படுத்தலாம். குறிப்பாக சொல்கிற மாதிரி இருந்தால், சாமியை வசியம் செய்ய அம்மா கிரகணம் அப்போ பூஜை பண்ணக்கூடாது. அதே சாமியை கட்டு கட்டி நம்ம வந்து ஆகர்ஷணம் செய்வதற்கு அம்மா கிரகணம் அப்போ நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். புரியுதுங்களா? அதனால் எப்பொழுதுமே சரி, ஒரு பூஜை பண்ணுறீங்களா, கிரகணம் அப்போது நல்ல விஷயம் பண்ணவே பண்ணாதீங்க. மாரணம் பண்ணுங்க, ஸ்தம்பனம் பண்ணுங்க, உச்சாடனம் பண்ணுங்க. குறிப்பாக வந்து யார் யாருக்கு கிரகணம் கிரகணம் அப்போது பஞ்சபக்ஷி பார்க்கவே தேவையில்லை. கிரகணம் அப்போது பஞ்சபக்ஷி பார்க்காமல் நம்ம மற்றவங்களுக்கு நம்ம வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாடனம், வித்வேஷம், பேதனம், மாரணம், அஷ்டகர்ம பூஜைகளும் கிரகணம் அப்போது நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு பண்ணலாம். ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நீங்கள் வசியம் பண்ண பண்ண போகிறீங்க, அதற்கு நீங்கள் வந்து பஞ்சபக்ஷி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சிங்களேன். அப்படி நீங்கள் பஞ்சபக்ஷி பார்த்து கிரகணம் அப்போ நீங்கள் பண்ண தேவையில்லை, உடனடியாக பலிக்கும். புரியுதுங்களா? அப்படி நீங்கள் உடனடியாக பலிக்கணும். கிரகணம் அப்போ நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம்னா, ஒரு ஒரு கே ஒரு ஒரு கட்டு கட்டுற பூஜை பண்ணுறோம்னா அது உடனடியாக வெற்றி ஆகணும்னா, ஏரேஞ்சல் உடைய விதையை எடுத்து அது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு குண்டு ஊசியால் கோருங்க. கோர்த்து உங்களுடைய தலையில் நீங்கள் இந்த அத்தை கட்டிடுங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான இருபத்தேழு நட்சத்திர இருபத்தேழு மணி மாலை கோத்துடுங்க. இருபத்தி அப்படி கரெக்டாக இல்லை நாற்பத்தி எட்டு மணி மாலை கோர்த்து நீங்கள் கழுத்தில் தலையில் கட்டிக்கங்க. அவ்வளோதான். சரிங்களா? நல்லது. அமாவாசை என்று கூட நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். குருஜி வணக்கம், நான் சப்ரின். வணக்கம்.
சுபாஷ் சார் இப்போதைக்கு வரக்கூடாது. ஏன்னா நான் மண்டல பூஜையில் அமர்ந்துட்டேன். மண்டல பூஜையில் வந்து நான் அமர்ந்துட்டேன்னா அதிகமாக யாரையும் நான் மீட் பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரியும். அமைதியாக இருங்க. பார்த்தி ஐயா, கேஜிஎஃப்ல உங்கள் சிஷ்யர்கள் இருக்கிறார்களா? ஆ, இருக்கிறாங்க. கர்நாடகா போகிற வழி கேஜிஎஃப்ல தானே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. குருஜி, அசுரகாளி பற்றி சற்று விளக்கமாக சொல்லுங்கள். நன்றி குருஜி. அசுரகாளிங்களா? அசுரகாளியை வந்து நம்ம சித்தி பண்ண முடியாது, அதாவது வசியம் பண்ண முடியாது. அவங்க நம்ம வந்து ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ஏவலுக்கு பயன்படுத்தலாம். அவங்கள வந்து நம்ம மாரணம் பண்ணணும், அவங்கள நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு சட்டி இருக்குது, இல்லைன்னா வந்து வேதாளம், வேதாள வாயில் ரத்தத்தை வச்சா போதும், அது வே ஏவலுக்கு கிளம்பிடும். இங்கே பாருங்கள், அசுரகாளி யாரும் சரி வசியம் செய்ய ஆசைப்படக்கூடாது. ஏன்னா அசுரகாளியே வசியம் செய்தால் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய ம மனம் பக்குவமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு தப்பான எண்ணங்களும் மனசில் இருக்கக்கூடாது. இப்போது நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு தெய்வீகமான ஒரு தேவதையை, காளியோ இல்லை லக்ஷ்மியோ இல்லை வராகியோ, நல்ல ஒரு சாந்தமான நல்ல ஒரு தேவதை நீங்கள் சித்தி பண்ண போகிறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் யாரும் பூஜை பண்ண மாட்டீங்க. எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். என்ன ரிப்ளை பண்ணணும்னு சொல்லுங்கள். சிவா என்ன பண்ணிக்கிறார் தெரியலையே. சிவா, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவா? எப்பொழுதுமே நல்லா இருக்கணும். குருஜி, அகோரக்காளி வைத்து எத்தனை நாள் குறி சொல்லலாம்? அகோரக்காளி வைத்து வந்து கண்டிப்பாக நீங்கள் ஐம்பத்தி நாலு நாள் பூஜை பண்ணணுங்க. ஐம்பத்தி நாலு நாள் பூஜை பண்ணணும். மூணு மூணு மண்டலம் நீங்கள் பூஜை பண்ணணும். அப்படி மூணு மண்டலம் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா தான் குறி சொல்வதற்கு உண்டான ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பண்ணுறீங்கன்னா, சாணி, பசுமாட்டு சாணி கீழே உழாமல் நீங்கள் எடுத்துக்கங்க, பிடிச்சிக்குங்க. எடுத்துகிட்டு வந்து குண்டாக செஞ்சு, அதான் பூஜை அறையில் நீங்கள் அமரும் ஆசனத்தில் மொழுவுங்க. அது கூட வந்து பசும் கஸ் பசும் கோமியம் சேர்த்து, மஞ்சள் சேர்த்து, உப்பு சேர்த்து கரைத்து நல்லா பூசிடுங்க. பூசிட்டு உங்கள் பூஜை அறையில் அதே போல் பசும் சாணி நல்லா கட்டையாக பிடிச்சிட்டு காமாட்சி விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, காமாட்சி விளக்கு, அந்த காமாட்சி விளக்கு அடியில் வைக்கணும் அந்த பசும் சாணி. அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா துளசி இலை, துளசி இலை, வெத்திலை, பாக்கு, இது ஒரு சக்கரம் இருக்குது, அந்த சக்கரத்தை வைத்து அதுக்கு மேலே நீங்கள் விளக்கு வைங்க. விளக்கு வச்சு தீபம் கொளுத்தி அதுலேருந்து நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு காளியாக இருந்தாலும் சரி, காளி, வராகி, லக்ஷ்மி, இது அனைத்தும் சரி நம்மளுக்கு வந்து சித்தி ஆகும். இதெல்லாம் ஒரு முறை தான். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். குருஜி, காளி, யக்ஷினி இந்த இரண்டில் எந் எதை எதை வழிபடுவது? இதில் உங்கள் கருத்து என்னது? காளி வணங்குவது மிகவும் நல்லது. யக்ஷினி வந்து நீங்கள் வணங்கலாம். யக்ஷினி சீக்கிரமாக சித்தி ஆகாது. அசுர காளி வசியம் பண்ண நாம் எப்படி இருக்கணும்? அசுர காளியை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அந்த சாமியை தான் வணங்குறீங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியக்கூடாது. ஒன்று, நீங்கள் வந்து மூணு மண்டலம் பூஜை பண்ணுற வரைக்கும் உங்களை யாரும் கட்டு கட்டக்கூடாது. இரண்டு, ஏன்னா கட்டு கட்டிட்டீங்கன்னா சித்தி ஆகாது. ஏன்னா கட்டு கட்டிட்டாங்கன்னா. அதனால நீங்கள் பூஜை மூணு மண்டலம் பூஜை பண்ணுற வரைக்கும் யாருக்கும் நீங்கள் இந்த சாமி தான் வணங்குறீங்க, நீங்கள் மந்திரவாதியா இல்லை சாமி தான் கும்பிட்றீங்களா சொல்லிட்டு யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. ரகசியமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்களே, தாம் தூம்னு இருப்பீங்க எல்லோரும். ஐயா, வீட்டில் செய்வினை கோளாறு இருந்தால் நம்ம சொல்ல போகிற மா மந்திரங்கள் சித்தி ஆகுமா? இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்ல சொல்ல அங்கே வீட்டில் சூனியம் இருந்துச்சுன்னா அந்த சூனியத்துடைய தன்மை முழுசாக அழிஞ்சிடும், முழுசாக குறைஞ்சிரும், சித்தி ஆகும், பயப்பட தேவையில்லை. மாந்திரீர்கள் கட்டாயம் சித்தி செய்ய வேண்டிய தேவதைகள் பெயர் சொல்லுங்கள் ஐயா. கண்டிப்பாக காளி வணங்கணும், லக்ஷ்மி, குரலிக்குட்டி மோகினி, வேதாளம், பைரவர், மாடன், கருப்புசாமி, முனீஸ்வரன், சிவனை கண்டிப்பாக வணங்கணும், விஷ்ணு பிரம்மா வணங்கணும், முருகன் விநாயகர் வணங்கணும், இவ்வளோ சாமி வணங்கணும்.
மந்திரம் சொல்வதால் உடல் சூடு அதிகமாகிறது, உடல் தொந்தரவு செய்கிறது, வழி கூறுங்கள் ஐயா. அதுக்கு தாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்படிக மாலையை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இடுப்பில் கட்டணும். பூஜை பண்ணும்போது மட்டும் ஸ்படிக மாலை இடுப்பில் கட்டிடுங்க. நம்ம அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொப்புள் தொப்புளாண்டை வந்து நான் டைட்டாக கட்டுவாங்க. அது போக போக தான் வந்து அருணா கயிறு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கயிறு, கொடி கயிறு வந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அருணா இது ஸ்படிக மாலையை தான் இடுப்பில் கட்டுவாங்க குளிர்ச்சியாவதற்கு மந்திரவாதிகள். கால் வலி அப்படியே தாங்க இருக்குது லைட்டாக. பூதக்காளி பற்றி சொல்லுங்கள். அப்சரஸ் தேவதையில் வசியம் பண்ண முடியாதுங்க, கொஞ்சம் கஷ்டங்க அது. குருஜி, காளியில் அதிசக்தி வாய்ந்த காளி எந்த காளி குருஜி? ராஜ யமகாளி தான் காளியில் மிக சிறந்த காளி. அதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ராஜ யமகாளியை வந்து சித்தி பண்ணவே முடியாது. சித்தி செய்தால் அவனுக்கு சந்தன பாடு தான். வணக்கம் குருஜி, சேஷ்ட தேவி பற்றி சொல்லுங்கள். இது நான் இதை பற்றி நான் பேசி குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மாதம் இருக்கும் சேஷ்ட தேவி பற்றி பேசி. மூதேவிக்கு இன்னொரு பேர் இருக்குது, சேஷ்ட தேவின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, வீட்டில் வந்து வீட்டில் கல்யாணம் ஆகக்கூடாது. நம்ம ஒரு பெண்ணை விரும்புகிறோம்னா அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது. நம்மளை விட்டு போயிட்ட, நம்மளை விட்டு ஏமா நம்மளை எதனா ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டு போயிட்டா வச்சிங்களேன், இந்த சேஷ்ட தேவி நம்ம யாவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ணி ஏவி விட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவளுக்கு கல்யாணம் நடக்காது ஒன்று. ரெண்டாவது, நம்மளை வந்து துரோகம் பண்ண மந்திரவாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது கடைக்காரனுங்க, தொழிலதிபர்கள் யாராக இருந்தாலும் சரி, சேஷ்ட தேவி ஆவாகனம் பண்ணி ம ஒரு பொருளுக்குது, அந்த பொருள் மேலே வைத்து நம்ம ஏவி அமிச்சோம்னா அவ்வளோதான். சாதாரண ஒரு பூச்சி தாங்க, சாதாரண பூச்சி மேலே வச்சு நம்ம ஏவி அமிச்சா போச்சுங்க, நெருப்பில் போட்டணும், அவனுக்கு வந்து வேலை நடக்கவே நடக்காது. விபத்து நடக்காமல் இருப்பதற்கு வந்து ஆஞ்சநேயர் வணங்குங்க. ஓம் மார்கண்ட மார்கண்டா இலை அனுமந்தாவா, அது போதும், அந்த மந்திரம் போதும்.
இல்லை இல்லை, ராஜ யமகாளியை வந்து நம்ம வீட்டில் வணங்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு அது. புரியுதுங்களா? ஏன்னா அது நம்ம பூஜை வந்து ஒரு த ஒரு தடவை பண்ணிட்டு மறுநாள் நம்ம பணம் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகிடும். கண்டிப்பாக வணங்கி தொடர்ந்து நீங்கள் வணங்கியே தீரணும். குருஜி, அசுரக்காளி வழிபடலாம் என்று நினைக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும். மந்திரம் இல்லை, வெறும் பக்தியோடு வ வழிபடலாம் என்று நினைக்கிறேன். குஜலாதேவி மந்திரமா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, சொல்கிறேன். அசுரகாளி மந்திரம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், மெசேஜ் பண்ணுங்கள். அப்சரஸ் தேவையை வேணும். தேவதையை நம்ம வந்து சித்தி பண்ண வச்சுங்களேன், ஒன்றும் பண்ண தேவையில்ல. யக்ஷனி நம்ம நம்மளுக்கு என்ன வேலை செய்யுதோ அதே போல் தான் அதுவும் அந்த வேலை தான் செய்யும். இங்கே பாருங்கள், அப்சரஸ் தேவதைனா எப்படின்னா, இப்போது நம்ம காளிக்கு வராகிக்கு தொண்டு செய்கிறது யக்ஷனி, யக்ஷனிகளுக்கு தொண்டு செய்கிறது அப்சரஸ் தேவதை. காம மோகினி வசியம் சதில் என்ன பலன்? சில பேர் திருநங்கையாக மாறுவாங்க, அதான் பலன். அதை யாரும் வணங்க தேவையில்ல. மோகம் அதிகரிக்கும், பெண்களாக பெண்ணாக உருமாறுவாங்க. வேணாம். ஐயா, நான் காளி மந்திரம் சொல்லும் பொழுது உடல் முன்னும் பெண்ணுமாக தள்வது போல உள்ளது. அதன் பிறகு மயக்கம் வருகிறது. ஏன் ஐயா? அந்த இடத்தில் படுத்தால் அடுத்த நாள் தான் முழிப்பு வருகிறது ஏன்? உங்கள் சாமி உங்கள் உடம்புல இறங்கிடுச்சு, அது வெளிப்படுத்து தான் உங்களுக்கு வந்து தகுந்த முறை தெரியல. இதே தான் சாமி உடம்புல இறங்கிடுச்சு. சாமி எப்பவுமே உடம்புல இறங்க விடக்கூடாது. அப்படி உடம்புல இறங்கிடுச்சுன்னா வந்து அது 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 எப்போ வெளியே வரும்னு சொல்லிட்டு கரெக்டாக அது நேரம் பார்த்துட்டு இருக்கும். புரியுதுங்களா? சப்போஸ் சாமி மேலே இறங்கி ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் திடீர்னு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எங்கன்னா பம்பு கொடுக்க சத்தம் கேட்டாலும் சரி ஆட ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. சாமி வர பார்க்குது, டைம் பார்க்குது. முருகரா? வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஐயோ, முருகருக்கு எனக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குதுங்க. மகேந்திர ஜின்னுங்களா?
சுமங்கலி பெண்ணை என்ன போட்டுக்கிறாரு? சுமங்கலி பெண்ணை சகுனம் பார்க்கிறார்கள், அது சரியா ஐயா? அங்கே பாருங்க, நீங்கள் ஒரு சாமியை வணங்குறீங்க. சாமியை வணங்கும் பொழுது கண்ணுலேருந்து தண்ணி வருதுன்னா சாமி நீங்கள் சொல்கிறத கேட்குதுன்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு அறிகுறி. ரெண்டாவது, சாமி நீங்கள் பூஜை பண்ணிட்டுருக்கிறீங்க, நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், திடீர்னு வந்து ஒரு குழந்தையோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தங்க அழுகுறாங்கன்னா ரைட்டு, அது பலிக்க போகுதுன்னு அர்த்தம். அது நீங்கள் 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 பண்ண போகிற பூஜை பலிக்குதுன்னு அர்த்தம். பலிக்க போகுது, பலிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு விஷயங்கள். ஏன்னா தெய்வங்கள் வந்து எப்படின்னா ஒரு ஒளி மூலியமாகவும் ஓசை மூலியமாகவும் தான் டப்புன்னு அதை அறிகுறிப்படுத்தும். இருபத்தி நாலு மணி நேரம் தேவதைகள் நம்ம கூடவே இருக்கே இருக்காது. புரியுதுங்களா? இது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதே போல் இந்த ஆந்தை ஆந்தை பிளிரும், ஆந்தை அலறும் ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு பதிமூணு பன்னெண்டு இதுமாதிரி இது மாதிரி ஒரு ஒரு மூணு தடவை அலறும். ஆந்தை பிளிரும். அஞ்சு தடவை பிளிரும். ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் இருக்குது. ஆ ஒன்றுலேருந்து எத்தனை பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. அந்த பன்னெண்டு பிளிரும் நேரங்க பார்த்தீங்களா? ஒன்று கட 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 என்ன பண்ணுறதுன்னு இந்த ஆந்தை வந்து சத்த சத்தம் போட்டுனே இருக்கும். அஞ்சு தடவை வந்து சத்தம் போட்டுச்சுன்னா அங்கே நம்ம இருக்கக்கூடாது. அதுபோல் பன்னெண்டு முறை சத்தம் போட்டுச்சுன்னா அந்த வேலையை நம்ம பண்ணவே கூடாது. எவ்வளோ முறை இருக்குதுங்க சவுண்டில், சத்தத்தில். இந்த மாதமே பயிற்சி வைக்கல. ஆறாம் மாதம் ஆறாம் தேதி பயிற்சி வைக்கிறேங்க. ஒரு சிஷ்யன் முழுமை பெற எத்தனை வருடம் பயிற்சி எடுக்க வேண்டும்? பயிற்சி எடுத்தால் மட்டும் முழுமை அடைய மாட்டாங்க. அவங்க சிஷ்யர்கள் வந்து எப்படி அவங்க மேம்படுத்துகிறாங்க சொல்லிட்டு நம்ம நம்ம வாட்ச் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கூட ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், அஞ்சு ஐம்பது வருஷம் இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்படின்னா நம்ம குருநாதர்கிட்ட எப்படி இருக்கணும் அது தெ அது ரெண்டாவது நம்ம சிஷ்யர்கிட்ட நம்ம எப்படி இருந்துக்கணும் அது தெரியாது. அது முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து குருநா பன்னெண்டு வருஷங்கள் இருக்கணும் கண்டிப்பாக, இல்லை இருபத்தேழு வருஷம் இருக்கணும். நீங்கள் பயிற்சியின் முதன் மூலம் அடைந்த நன்மைகள் சொல்லுங்கள். நான் பயிற்சி எடுத்தது இல்லையா? நான் பயிற்சி எடுத்ததில் சொல்கிறீங்களா, இல்லை பயிற்சி வச்சதில் சொல்கிறீங்களா, நான் பயிற்சி எடுத்ததில் சொல்கிறீங்களா? அப்படி ஒன்றும் புரியலையே.
ஐயா, சுத்தமான இடத்திலிருந்து காளியை உபாசனை உபாசனை பண்ணலாமா? காளி வருமா? காளிக்கு சுத்தம் அசுத்தம்லாம் இல்லவே இல்லைங்க. என் தாய்க்கு கண்ணீர் வந்து பின் கொட்டாவி வந்து கொண்டே இருக்கிறது. பின் ஒன்றை அரை மணி நேரம் கண் மூடியபடியே இருந்தாங்க எங்கள் அம்மா. நான் கற்றுக்கொண்ட மந்திரம் மூலம் அடைந்த பலன் என்ன? நான் நல்லது இது வரைக்கும் பண்ணதே இல்லை, ஃபுல்லாக கெடுதல் தான் பண்ணியிருக்கிறேன். அதில் நன்மை எதுவுமே நான் பெறலை. அதிகமாக என்னால் பல பேர் வந்து நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். பேய் பிசாசை வணங்குங்க, எதுக்குங்க காளி வணங்குறீங்க?